Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீடியோவில் ஹெல்த்தியான oats cookies வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓட்ஸ் வந்து நிறைய பேர் எடுக்க மாட்டோம், அதில் பெருசாக டேஸ்ட் இருக்கான்னு சொல்லி. ஆனால் ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான் இந்த ஓட்ஸ். ஸோ அதை வச்சு எப்படி டேஸ்ட்டாக cookies செய்கிறேன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். இதுக்கு வந்து நூறு கிராம் பட்டர் அல்லது மாஜரினை வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிடுங்க. அதோட வந்து மூன்று டேபிள் ஸ்பூன் சுகர் சேருங்க. நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துனா நீங்கள் ப்ரௌன் சுகரும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு வந்து பீட்டரால் நல்லா இருக்கா பீட் பண்ணி எடுங்கோ. நீங்கள் அந்த மூன்று டேபிள் ஸ்பூன் சுகரை கூட பவுடர் சுகராகவும் எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இது பீட் பண்ண பிறகு ரெண்டு முட்டை சேர்க்கிறேன். நான் வந்து இது முட்டை சேர்த்து தான் செய்கிறேன். முட்டை சேர்க்காம செய்கிறத விட முட்டை சேர்த்து செய்யக்குள்ள ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குது. ஸோ சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா ஒருக்கா பீட் பண்ணி எடுப்போம். முட்டை சேர்த்ததால அந்த எக் ஸ்மெல் ஒன்று இருக்கும். ஸோ அது போகிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வனிலா எசன்ஸ் சேர்க்குறேன். அப்படி இல்லாட்டி சுக்குர் வனியன்னு சொல்லி ஒரு கிறிஸ்டல் சுகர் ஃபார்மில் இருக்குது, அதை கூட சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருக்கணும். ஸோ அந்த எல்லாத்துக்கு பீட் பண்ணி எடுங்க. இப்போ வந்து ஓட்ஸ் ஃப்ளோர் வந்து நான் மொத்தமாக மூன்று கப் ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். இது வந்து அரை கப் அளவு நூற்றி இருபத்தி அஞ்சு மில்லி லிட்டர் அந்த கப் அளவில் மூன்று கப் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு நல்லா வந்து சலிச்சு எடுக்கிறேன். நீங்கள் ஓட்ஸ் வாங்கி அதை வந்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணியும் எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஓட்ஸ் மாவுன்னு சொல்லி கடையில் அப்படியும் வாங்கலாம். நான் வந்து அந்த ஓட்ஸை வந்து லைட்டாக இருக்க ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தேன். உங்களுக்கு ரோஸ்ட் பண்ணாமல் அப்படியே சேர்க்க விருப்பம் என்றாலுமே நீங்கள் சேர்க்கலாம். உங்களுக்கு வந்து கொக்கோ பவுடர் டேஸ்ட் விருப்பம்னு சொன்னால் இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா அரிச்சிட்டேன். இந்த மாதிரி அடியில் ஒரு கொஞ்சம் மிஞ்சி இருக்குது. ஸோ இதை எடுத்துடுவோம். இப்போ இதை வந்து நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலாவால் ஃபஸ்ட் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து கையால் குழைப்போம். இந்த ஓட்ஸ்லேயும் வந்து ஒரு ஸ்டிக்கினஸ் இருக்குது, அது வந்து குழைக்க ஒரு ஒட்டுப்படும் கையில். ஏற்கனவே நாங்கள் முட்டையும் சேர்த்துனாங்க. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கப் மா சேர்த்துனா மொத்தமாக வந்து நாலு கப், ஏற்கனவே வந்து மூன்று சேர்த்துனா அப்புறம் இப்போ ஒன்று சேர்த்து நாலு. ஏன்னா எனக்கு வந்து அது வந்து ஒட்டுப்பட்டது. ஸோ வந்து அந்த cookies பிடிக்கிற பதம் வரையில ஸோ எக்ஸ்ட்ராவாக ஒரு கப், ஸோ நாலு கப் மா வந்து சரியாக இருக்கும் அந்த அரை கப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணுமா மாடோ வந்து இந்த பதத்தில் இருக்கணும். அப்படி இல்லாட்டி எக்ஸ்ட்ராவாக ஒரு கொஞ்சம் ஓட்ஸ் மா சேர்த்துட்டு குழைச்சி கொள்ளுங்க. இதோட வந்து நான் white and dark chocolate chips வந்து சேர்க்குறேன். இது வந்து உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் நட்ஸ் கூட சேர்க்கலாம். ஆல்மண்ட், கேஷ்யூ அதில் வந்து சின்ன சின்ன கட் பண்ணிட்டும் இதோட சேர்த்துட்டு நீங்கள் பேக் பண்ணி எடுக்கலாம். cookies சாப்பிட அந்த க்ரன்ச்சியாக வந்து சாப்பிட நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. ஸோ லைட்டாக இருக்க இதையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் கொஞ்சம் சொக்கோ சிப்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். மேலுக்கு வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு நாங்கள் ஓவனில் பேக் பண்ணி எடுத்தோம்னா அது பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னு சொன்னால் மாறடி. இனி நாங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நாங்கள் தட்டி ஓவனில் ஏற்ற வேண்டியதான். இப்போ வந்து ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணுவோம். நூற்றி எண்பது டிகிரியில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படி ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இனி cookies செய்ய வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஷீட்டில் வந்து மேலுக்கு வந்து லைட்டாக பட்டரை பூசிட்டு நான் வந்து இப்போ cookies பிடிக்க போகிறேன். எல்லாம் வந்து ஒரே அளவில் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரே அளவு மாதிரி cookies வரும். ஸோ எடுக்கைக்குள்ள ஒரு கரண்டியால் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரே மெஷர்மெண்ட்டில் எடுப்பீங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கையளவில் அந்த உருண்டை சைஸை மட்டும் கணக்காக எடுத்துக்கொள்ளுங்க. ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வந்து நல்லா தட்டணும். இது வந்து கையில் ஒட்டாது. அந்த மாப்பதம் வந்து சரியாக எடுத்தோம்னு சொன்னால் ஒட்டாது. ஸோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இதாக நாங்கள் வைக்க வேண்டியது தான். அப்படி இல்லாட்டி கவுண்டர் டோப்பில் வந்து இந்த ஓட்ஸ் மா கொஞ்சத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, அப்படி இல்லாட்டி கோதுமை மா கொஞ்சத்தை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அந்த சப்பாத்தி கட்டையால் நல்லா வந்து ஃப்ளாட்டாக உருட்டிட்டு அதுக்கு பிறகு குக்கி கட்டர் இருந்தேன்னு சொன்னால் அதாலேயுமே நீங்கள் ஒரே அடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஏர்லியாகவே நீங்கள் செய்திருவீங்க. இது வந்து நூறு வீதம் ஓட்ஸ் ஃப்ளோர் மட்டும்தான். நான் மைதாவும் சேர்க்கல, வீட் ஃப்ளோர் எதுவுமே சேர்க்கல. டயட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரெசிபி. நான் வந்து சுகருமே லிமிட்டாக தான் சேர்த்தேன். நான் மூன்று டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்தேன். நான் அந்த சுகர் வந்து ஒரு மைல்டான சுகராக இருந்தது. ஓவராக இனிப்பில் ஒரு கணக்கான சுகராக இருந்தது. நீங்கள் வேணுமெண்டா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகரையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சப்போஸ் உங்களுக்கு ஓட்ஸ் ஃப்ளோரை விட எக்ஸ்ட்ரா வந்து மைதா ஒரு வீட் சேர்க்கணும்னு விரும்பினா நீங்கள் ஹாஃப் அமௌண்ட் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். நாலு கப் ஓட்ஸ் ஃப்ளோருக்கு பதிலாக ரெண்டு கப் ஓட்ஸ் ஃப்ளோரோட ரெண்டு கப் கோதுமைமா இல்லாட்டி மைதாமா சேர்த்து கூட செய்யலாம். ஸோ உங்களோட விருப்பம்தான். இப்போ நான் வந்து எல்லா குக்கீஸும் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கணுன்றக்காக சாக்லேட் சிப்ஸ் வந்து லைட்டாக அங்கங்கே வந்து வச்சு விடுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு சப்போஸ் பிடிக்காட்டி நீங்கள் வைக்க தேவையில்லை. அப்படி இல்லாட்டி நட்ஸ் கூட நீங்கள் மேலுக்கு வச்சு கொள்ளலாம். ஸோ எங்களோட விருப்பம்தான். என்னோட வந்து பேக்கிங் ட்ரே ஒன்று தான் இருந்துச்சு. மற்றது வந்து அந்த கிரில் பண்ணுற கம்பி தான் இருந்தது. ஸோ நான் ஒரே டைமில் வந்து ரெண்டையுமே பேக் பண்ணி எடுத்தேன். நான் அதில் வந்து மற்றதுலேயும் வந்து அந்த பேக்கிங் ஷீட் போட்டுட்டு மிச்ச குக்கீஸையும் வந்து ரெடி பண்ணி நான் அதில் வச்சு ஒரே அடியாக பேக் பண்ணி எடுத்தேன். நான் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆகிடும். ஒவ்வொரு ஓனை பொறுத்து மாறும். ஸோ பத்து நிமிஷத்துக்கு பிறகு செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கணக்காக இருக்கும். cookies வந்து வெளியில் எடுத்த உடனே நாங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்க்கக்குள்ள பேக் ஆகாத மாதிரி இருக்கும். ப்ரெஸ் பண்ண வந்து உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே அமர்ந்து கொண்டு போகும், உடையிற மாதிரி. ஒரு மணி நேரத்துக்கிட்ட அது அப்படியே கூல் டவுன் ஆக விட்டீங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டாக வரும். அப்படி இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாக தான் அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ண விட்டோம்னு சொன்னால் ஓகேயா இருக்கும். cookies வந்து பிஸ்கட் மாதிரி க்ரன்ச்சியாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ இந்த குக்கீஸுமே அதே மாதிரி தான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மற்ற ரேலையுமே வந்து இதை அரேஞ்ச் பண்ணிட்டேன். எனக்கு வந்து மொத்தமாக நாலு கப் மாவில் வந்து இருபத்தி ரெண்டு cookies அப்படி எனக்கு வந்துச்சுது. இது வந்து நாங்கள் பேக் பண்ணி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு காற்று போகாத ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி நாங்கள் வெளியில் வச்சாலே எங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும் பழுதாகாமல். டீ டைமில் சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். கிட்ஸுக்கு வந்து லஞ்சுக்கெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கெல்லாம் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். இதில் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணி கூட செய்யலாம். சப்போஸ் வந்து ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணணும்னு சொன்னால் அது கொஞ்சம் ஏர்லியாகவே நாங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நாள் வச்சிருக்கலாம். அது சப்போஸ் வந்து அது பழுதாகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். இதில் வந்து நாங்கள் ஃப்ரூட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாததால் இது வந்து நிறைய நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இருக்குது. என்னோடய cookies எல்லாம் நல்ல வடிவாக பேக் ஆகி வந்திருக்கு. பார்க்கவே வந்து நல்ல கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குது. சாப்பிடவும் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது.
இது வந்து ஓட்ஸில் செய்தேன்னு சொல்லி சொல்லாமல் யாருக்குன்னாலும் கொடுத்து சாப்பிட சொன்னால் ஒருத்தருமே நம்ப மாட்டேனோம் இது ஓட்ஸில் செய்தேன்னு சொல்லி. நான் வந்து அந்த ஃப்ளோரை லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணினா எனக்கு அதால் சுத்தமாக ஓட்ஸின் அந்த டேஸ்ட்டே தெரிய இல்லை. ஸோ நீங்கள் விரும்பினா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். மற்றது வந்து இந்த சுகருக்கு பதிலாக நீங்கள் வேணுமென்னா டேட்ஸ் கூட சேர்க்கலாம். டேட்ஸை வந்து சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதை வந்து ஒரு கொஞ்சம் நேரம் வந்து சுடு தண்ணியில் சோக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பீட் பண்ணோம்னு சொன்னால் நல்லா பீட் ஆகிடும். அந்த முட்டை எல்லாத்தோடையும் சேர்த்து உங்கள்கிட்ட வந்து தேன் இருந்ததுன்னு சொன்னால் அதை கூட நாங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். ஸோ அதுவுமே இன்னும் ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷன். குக்கீஸை வந்து கருக விடாமல் டைமை வந்து கணக்காக பார்த்து எடுத்துருங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான பீனட் பிஸ்கெட்ஸாக வந்து கச்சான் பிஸ்கெட்ஸ்ன்னு சொல்லுவோம் ஸ்ரீலங்காவில், ஒரு ஃபேமஸான பிஸ்கெட்ஸ். ஸோ அந்த ரெசிபி கூட எப்படி ஈஸியாக செய்கிறேன்னு சொல்லி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஒரு வீடியோ. ஸோ சேனலில் இருக்குது, நீங்கள் விரும்பினா செக் பண்ணி பார்க்கலாம். அதையும் கூட இதே மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸாக கிட்ஸுக்கு கொடுக்கலாம், டீ டைம் ஸ்நாக்ஸாக வந்து எடுக்கலாம், ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன். ஸோ அதையுமே வந்து கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும். ஒன் ஆர் டூ குக்கீஸோட ஒரு கப் டீ எடுத்தோம்னு சொன்னாவே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். நான் இதில் வந்து அதை உடைச்சி காட்டுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் கடையில் வாங்குகிற cookies அதே மாதிரியே இருக்குது. இது செய்கிறதுக்கு அவ்வளோ டைமும் எடுக்காது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண எடுக்கும். பேக் பண்ணாலும் சேம் டைம் தான் எடுக்கும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நாங்கள் செய்து கொடுக்கலாம். கிட்ஸுக்கெல்லாம் எங்களோட கையாலேயே செய்து கொடுக்கலாம். ஸோ கடையில் வாங்கி எல்லாமே எனக்கு கிட்ட தேவையில்லை. ஓட்ஸ் ஃப்ளோரே நாங்கள் சாப்பிட மாட்டோம், எடுக்க மாட்டோம். பட் இந்த மாதிரி செய்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி பத்து நாள் வரைக்குமே நீங்கள் வடிவாக எடுத்து யூஸ் பண்ணி கொள்ளலாம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபீஸ் மாதிரி ஸ்ரீலங்கன் ரெசிபீஸை வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கட்டாயம் செக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட்ஸில் வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.